கம்பன் என்றொரு மானிடன் வாழ்ந்ததும், காளிதாசன் கவிதை புனைந்ததும், உம்பர் வானத்து கோளையும் மீனையும் உவந்து அளந்ததோர் பாஸ்கரன் மாட்சியும், நம்பெரும் திரளோடொரு பாணினி ஞாலம் மீதினில் இலக்கணம் கண்டதும், இம்பர் வாழ்வின் இறுதி கண்டு உணர்த்திய சங்கரன் மாட்சியும், சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும், தெய்வ வள்ளுவன் வான்மறை தந்ததும், மாரத வீரர் மலிந்தன நாடு, ஆம் மாம் முனிவோர் பலர் வாழ்ந்த பொன்னாடு. நம் சமய இலக்கியங்களில் சித்தர்களின் வாழ்விற்கும் வாக்கிற்கும் என்று ஒரு தனி இடம் இருக்கிறது. வீடு பேற்றினை, வாழ்க்கைக்கான நன்னெறிகளை சித்த இலக்கியங்கள் எடுத்து இயம்புகின்றன. ஆன்மீகம் மட்டுமல்லாது உளவியல், அறம், மனிதர்களை புனிதமடைய செய்தல், மருத்துவம் போன்ற கருத்துக்களை தம் மூவாயிரம் பாடல்களாக தந்திருக்கிறார் திருமூலர். அவை சைவ திருமறைகளில் பத்தாம் திருமுறையாக இன்றும் போற்றப்படுகின்றது. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்ற திருமந்திர திருமந்திர பாடலுக்கு உடல் ஆரோக்கியமும் உள்ள ஆரோக்கியமுமே ஒரு மனிதனின் வாழ்க்கையை பூரணமாக்கும் என்ற கருத்தை தெளிவாக கூட்டுகி கூறுகிறது. சித்தனே திருவாலவாய் மேவிய அத்தனே அஞ்சேல் என்ற அருள் செய். சித்தர் வானவர், நான் முன்பு கூறிய கூற்று ஞான சம்பந்தருடையது. சித்தர் வானவர் தானவர் என்பது சுந்தரமூர்த்தி நாயனார் கூறியது. சித்தர்கள் மரணத்தை முதல் ஸ்பரிசத்தை உணர்ந்தவர்கள் அவர்கள்தான். சித்தம் என்பதற்கு, சித்து என்பதற்கு நிறைவு என்பது பொருள். சிவத்தை கண்டவர் சித்தர் என்பது திருமூலர் கூற்று. சிந்தை தெளிந்திருந்தால் அவனே சித்தன் என்கிறார் வான்மீகர். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து உயவனார்க்கும் அடியேன், எல்லையே இல்லாத இயற்பகைக்கும் அடியேன், கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். சித்தர் இலக்கியங்கள் பெரும்பாலும் சிந்தை தெளிவையே மிகவும் அறுதியிட்டு கூறுகின்றன. இதனையே சித்த சுத்தியை கொடுக்கும் என்ற கந்தகுரு கவச வரிகள் நமக்கு காட்டுகின்றன. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். ஆம், உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். வெள்ளத்தின் பெருக்கை போல் கவிப்பெருக்கும் கலைப்பெருக்கும் மேவுமாயின் பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடரெல்லாம் விழிபெற்று பதவி கொள்வார். எனவே தெளிந்த சிந்தனையின் முக்கியத்துவத்தை சித்தர் பாடல்கள் மிக அழகாக எடுத்து கூறுகின்றன. மட்டுமல்ல, ஐம்புலன்களை கட்டுப்படுத்தும் மனதை அடக்கும் பயிற்சியை மனிதர்களுக்கு கற்றுக் கொடுப்பது சித்தர் இலக்கியங்களே என்றால் மிக இல்லை. சித்தர்கள் தங்கள் யோக சாதனைகளால் இரவாமையுற்றவர்கள், பூரணத்தை அடைந்தவர்கள், மரணத்தை கண்டு அஞ்சாதவர்கள், மரணத்தை கடந்தவர்கள்.
வாழ்க்கையின் நிலையாமையை அறிந்து தெளிந்தவர்கள். ஊரெல்லாம் கூட்டி உரக்க அழுதிட்டு பேரையும் நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரையம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பு ஒழிந்தனரே என்ற வாழ்க்கையின் நிலையாமலை நிலையாமையை மிக தெளிவாக விளக்குப விளக்குபவர்கள் சித்தர்களே. அவர்கள் மூச்சை கட்டுப்படுத்தி மோகத்தை வென்று ஆசைகளை அகற்றி தங்களை இறை நிலைக்கு உயர்த்தி கொண்டவர்கள். வேதங்களை, சாஸ்திரங்களை, ஆகம விதிகளை எல்லையாக கொள்ளாமல் அவற்றிற்கு அப்பால் ஆன்மீகத்தில், மருத்துவத்தில் தேர்ந்தவர்கள். எனவேதான் சித்த மருத்துவம் உண்டாயிற்று. தமிழ் மரபு பதினெண் சித்தர்கள் என்கிறது, வடமரபோ எண்பத்தி நான்கு சித்தர்கள் என்கிறது. சித்தர் பாடல்கள் மிகவும் கடினமான மொழியில் இருந்தாலும் அவை வாய் வழியாக பகிரப்பட்டு ஓலை சுவடிகளில் எழுதப்பட்டன. தொல்காப்பியம் தோன்றிய கிமு ஐந்தாம் நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்தே தன் அரிய பணியை சித்தர்கள் ஆற்றியுள்ளனர் என்பது இலக்கிய வரலாற்று செய்தியாகும். யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை. உண்மைதான். யாமறிந்த புலவை புலவரிலே மகாகவி பாரதியைப் போல் ஒரு கவிஞரை கண்டதில்லை. அவர் தேசிய கவி மட்டுமல்ல, மறுமலர்ச்சி கவி மட்டுமல்ல, புரட்சி கவி மட்டுமல்ல, மகாகவி மட்டுமல்ல, அவர் ஓர் அமரகவி. சித்தர் இலக்கிய வரலாற்றை புரட்டி பார்க்கும்போது சிறிது நேரம் பாரதியின் பாடல்களையும் நீங்கள் தேடினால் அந்த பாரதியின் பாடல்களுக்கு உள்ளேயும் சித்த இலக்கியத்தின் சாயல்களை நம்மால் கவனிக்க முடியும். பாரதி ஓர் கவியுலக சித்தர். பாரதியின் பாடல்களை வாசிக்கும் போது என்றாவது ஒரு நாள் பாரதியை நாம் அருகில் காண்போமா, அவரை கனவில் காண்போமா, இம்மீண்டும் ஒரு முறை அந்த கவிதைகளை வேண்டி ஒரு விண்ணப்பம் கொடுப்போமா என்றதெல்லாம் நான் நினைத்ததுண்டு. ஆனால் மகாகவி பாரதி அவர்களின் வழித்தோன்றல் என் அருகே அமைந்திருப்பது மகாகவி பாரதியாரே என் அருகில் இருக்கிறார் என்ற ஒரு உணர்வை எனக்குள் ஏற்படுத்துகின்றது. உண்மைதான். சித்தர் இலக்கியங்களுக்கும் பாரதி கவிதைகளுக்கும் உள்ள ஒரு சிறு ஒப்பீட்டை கூறி வள்ளலார் வல்லநாட்டு சித்தர் என்ற என் தலைப்புக்குள் வருகிறேன். எங்கெங்கு காண் சித்தர்கள் ஐந்து பாராமீட்டர்ஸ், ஃபேக்டர்ஸ் உலகத்தை பற்றிய கூற்றுக்களை உள்ளடக்கியவர்கள். முதலாவதாக இயற்கையில் இறைத்தன்மையை போற்றியவர்கள் சித்தர்கள். இரண்டாவதாக எவ்வுயிரும் தம் உயிர் போல் எண்ணி இறங்கும் கருணை மிக்கவர்கள். மூன்றாவதாக முக்காலமும் உணர்வும் சக்தி பெற்றவர்கள். நான்காவதாக அமரத்துவம் என்ற நிலையை அறுதியிட்டு கூறியவர்கள். ஐந்தாவதாக சிந்தனை தெளிவை வலியுறுத்தியவர்கள். ஆறாத ஆறாவதாக சாதி, மதம், ஏழை, பணக்காரன் என்ற பாகுபாட்டு எல்லைகளை கடந்தவர்கள். இதில் பாரதி பாடல்களில் எவ்வாறு இயற்கையில் இறைத்தன்மையை போற்றும் விஷயங்கள் உள்ளடங்கி இருக்கின்றன?
ஒரு உதாரணம், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமின்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம். மட்டுமல்ல, இன்னும் ஒரு பாடல், நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, வானகமே இளவெயிலே மரக்கிளையே. இவை அனைத்திலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றிய ஒரு விழிப்புணர்வு தெரிகிறது. காண்பதெல்லாம் மறைவது போல், மறைந்ததெல்லாம் காண்பது போல், இந்த ஞாலம் ஓர் கனவோ நாமும் பொய்தானோ என்ற நிலையாமை அங்கு அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி இறங்கவும், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரின் தத்துவங்கள் பாரதியின் பாடலிலும் புதைந்து கிடக்கின்றன. ஓடி விளையாடு பாப்பா என்ற பாடலிலே பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா, வாலை குழைத்து வரும் நாய்தான் அது மனிதருக்கு தோழனடி பாப்பா, வண்டி இழுக்கும் நல்ல குதிரை நெல்லு வயலில் உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நல்ல ஆடு அதை ஆதரிக்க வேண்டுமடி பாப்பா என்கின்றார். இதன் மூலம் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு பாராட்ட வேண்டும், இரக்கம் கொள்ள வேண்டும் என்ற சித்தரின் செய்திகளை பதிவு செய்கிறார். மூன்றாவதாக முக்காலம் உணர்தல். ஆம், பாரதி ஓர் தீர்க்கதரிசிதான். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று இன்று நம் நாட்டிற்கு சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்பாகவே மகிழ்ச்சியுடன் பொங்கியவர் பாரதி. மட்டுமல்ல, இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் முன்னோடியான சிந்தனைகள் அனைத்தும் பாரதியின் அறிவியல் பார்வையோடு ஒப்பிடுவதை மிக அழகாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும். உதாரணமாக இன்றைய ஸ்மார்ட் போன், தொலைத்தொடர்பு பொருட்கள் இவை அனைத்திலுமே காசி நகர்ப்புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்ற பாரதியின் கனவு பொதிந்திருக்கிறதல்லவா? அது மட்டுமா, சந்திராயன் இன்று கோள்களுக்கு சென்று மனிதன் தன்னுடைய விஞ்ஞான அறிவை அங்கு பதிவு செய்து அதனை ஆய்வு செய்யும் தகுதியை பெற்றிருக்கிறான் என்றால் அதுவும் பாரதியின் கனவுதான். வானை இழப்போம், கடல் மீனை இழப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். அதுவே இன்றைய சந்திராயனின் வெற்றி என்றால் மிக இல்லை. நம் இந்திய தேசம் அமரத்துவம் எய்தும் நிலையை இவ்வுலகிற்கு போதிக்கும் ஒரு நாள் என்று கனவு கண்டார் பாரதி. எனவேதான் மாற்றி இவ்வையகம் புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை அமரர்களாக்குவோம் என்றார். சிந்தனை தெளிவு, சித்தர்கள் போற்றிய வேண்டிய சிந்தனை தெளிவு பாரதியின் இன்னும் ஒரு பாடலிலும் பொதிந்திருக்கின்றது.
உங்களுக்கு தெரியுமா? நல்லதோர் வீணை செய்தே அதை நலம்கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டார், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, விசையுறு பந்தினை போல் உள்ளம் விரும்பிய படி செல்லும் உடல் கேட்டேன், நசையுறு மனம் கேட்டேன், தசையினை தீசுடினும் சிவசக்தியை பாடும் நல் அகம் கேட்டேன். எத்தகைய மன உறுதி, சிந்தனை தெளிவு அவர் பாடல்களிலே பிரதிபலிக்கிறது. அது மட்டுமா? ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதியினாய் வா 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 என்றே அவர் இளைய பாரதத்தை அழைக்கிறார். சாதி சமய வேறுபாடுகளை முற்றிலும் களைவதே சித்தர்களின் மிக முக்கியமான கோட்பாடு என்றால் அதுவே பாரதியின் பாடல்களிலும் உள்ளது. தெய்வம் சாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே, ஆயிரம் உண்டிங்கு ஜாதி அதில் அந்நியர் வந்து புகழென்ன நீதி என்று வினா எழுப்பிய பாரதி அத்தோடு நின்றுவிடவில்லை. சமயம் அனைத்திலும் ஒற்றுமை, சமய ஒருமைப்பாடு, ஜீவகாருண்யம், சமரச சன்மார்க்கம் என்ற அனைத்து சிந்தனைகளையும் தன்னுடைய ஒரு பாடலிலே கொண்டு வருகிறார். அதுதான் தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர், உய்வதனைத்திலும் ஒன்றாய் எங்கும் ஓர் பொருளானது தெய்வம், தீயினை கும்பிடும் பார்ப்பர் நித்தம் திக்கை வணங்கும் துருக்கர், கோயில் சிலுவையின் முன்னே நின்று கும்பிடும் இயேசு மதத்தார், யாரும் பணிந்திடும் தெய்வம் பொருள் யாவினும் நின்றிடும் தெய்வம், பாருக்குள்ளே தெய்வம் ஒன்று, இதில் பற்பல சண்டைகள் வேண்டா என்று கூறுகின்றார். ஆம், வள்ளலார் போற்றிய சமரச சன்மார்க்க நெறி பாரதியின் பாடல்களிலும் பொதிந்திருக்கிறதல்லவா? இனி தென் தமிழகத்திலே வள்ளலாரின் வழியில் வள்ளலாரின் நெறியை போற்றி அவருன் வாழ்க்கை தத்துவங்களை ஏழை எளிய மக்களுக்கும் எடுத்துச் சென்ற ஒரு மாபெரும் சித்தர்தான் வல்லநாடு சித்தர். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளன்று வைத்து புறமன்று பேசுவோர் உறவு கலமாமை வேண்டும், பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும், மறுவு பெண்ணாசை மறக்க வேண்டும், உனை மறவாது இருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும், தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே, தன்முக துயமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே என்ற தனது தெய்வமணி மாலையில் அந்த சுத்த சமரச சன்மார்க்க எண்ணம் தன் உள்ளத்தில் எழுந்து அது சிறப்புற்ற ஒரு சிறந்த இடம் கந்தகோட்டம் என்பதை பதிவு செய்கிறார். எனவேதான் சென்னையை தருமமிகு மக்கள் வாழும் இடம் என்று வள்ளலார் அன்றே குறிப்பிட்டிருக்கிறார். ஆன்மநேய ஒருமைப்பாடு, ஜீவகாருண்ய ஒழுக்கம், பசிப்பிணி நோய்ப்பிணி போக்குதல், சாதி சமய வேற்றுமை களைதல் என்ற வள்ளல் பெருமானின் கொள்கையை எளிய முறையில் பாமரனும் புரிந்து கொள்ளும் விதத்தில் கொண்டு சேர்த்தவர்தான் வல்லநாட்டு சுவாமிகள். இறைவனை ஜோதி வடிவில் வழிபடுதல் என்ற சன்மார்க்க சங்கத்தின் முதல் மொழியால் ஈர்க்கப்பட்டவர். இவரின் கொள்கைகளை பின்பற்றுபவர் தொண்டர் குலத்தினர் என்று அழைக்கப்படுகின்றனர். சாதி சமயம் கடந்த சமரச சன்மார்க்க நெறியுடன் ஜோதி வழிபாட்டால் அருட்பெரும் ஜோதியானவர். மனித வாழ்வு முழுமையடைய உடல் உள்ள ஆன்மீக வளர்ச்சி வேண்டும் என்று விரும்பிய சுவாமிகள் மிகவும் எளிமையானவர். யாரும் தன்னை காலில் விழுந்து வணங்க அனுமதிக்காதவர். தன்னை முன்னிலைப்படுத்தாது வள்ளலார் கண்ட நெறியால் மனித நேயராக பரிணமித்தவர். தன் வாழ்நாளில் எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியவர். சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் வல்லநாட்டு சுவாமிகள். ஆம், அவர் மனித உருவில் நடமாடிய தெய்வம். நெல்லை மாவட்டம் வல்லநாட்டின் வடை வடபகுதியிலே பாறைக்காடு என்னுமிடத்தில் சண்முக சாது உலகம்மை என்ற தெய்வீக தம்பதியருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சுவாமிகள் அவதரித்தார். சிறு வயதிலேயே தெய்வீக சக்திகளால் ஆட்கொள்ளப்பட்டார். பிணியுடன் வருவோர் நோய் தீர இறை சக்தியையே முன்னிலைப்படுத்தினார். எல்லா உயிர்களிலும் இறைவன் உரைகிறான், உயிர்வதை கூடாது, சாதி சமய வேற்றுமை, ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு கூடாது என்ற கொள்கையில் உறுதியாக இருந்தார். ஒரு மருத்துவ ஞான சித்தராக வாழ்ந்த சுவாமிகள் சித்தர்களின் வாசஸ்தலமாக போற்றப்படும் சதுரகிரி மலையிலே பலகாலம் வாழ்ந்தார். இம்மலை அனுமன் லக்குவனை உயிர்ப்பிக்க பெயர்த்து சென்ற சஞ்சீவி மலையின் ஒரு சிறிய பகுதி என்றே கூறப்படுகிறது. இம்மலை சுந்தர மகாலிங்கத்தை இன்றளவும் பௌர்ணமி பூஜையில் பதினெண் சித்தர்கள் வழிபாடு செய்வதாக ஐதீகம். பழனிமலை, வெள்ளியங்கிரிமலை போன்ற தலங்களிலும் தீப ஜோதி ஸ்தம்பம் அமைத்து நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு நவக்கிரக வழிபாட்டால் மக்களின் துயர் தீர்த்த அருளாளரே வல்லநாட்டு சித்தர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரின் கோட்பாட்டை தன் வாழ்நாளில் கடைபிடித்து அவரின் பிம்பமாகவே வாழ்ந்தவர் வல்லநாட்டார். குடிப்பிறப்பளிக்கும் விழுப்பம் கொல்லும் பிடித்த கல்வி பெரும்புனை விடுவும் நாணனி களையும் மாணலில் சிலைக்கும் பூணணி மாடதோடு பெருவீதியிலே கொண்டு வந்து நிறுத்தும் என்று பசிப்பிணியின் கொடுமையை மணிமேகலை கூறுகிறது. எனவே அப்பசிப்பிணியை போக்குவதே தலையாய அறம் என்ற வள்ளலாரின் நெறியை பின்பற்றி பசித்தவர் முகம்பார் பரமன் அருள் கிட்டும் என்கிறார் வல்லநாட்டு சுவாமிகள். அன்னதானம் செய்யும் கைங்கரியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று தன் தொண்டர் குலத்தாருக்கு உபதேசம் செய்து வள்ளலார் போற்றிய மனிதம் துளிர்க்கச் செய்தார். இவ்விடத்தும் பாரதியின் ஒரு பாடலை நான் குறிப்பிடுவதை என் கடமையாக கருதுகிறேன். தனி ஒருவனுக்கு வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்று பலகல்வி தந்து இப்பாறை உயர்த்திடவாரீர். தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று வெகுண்டெழுந்த பாரதியின் சினம் தணிக்கும் வகையில் அன்னதானம் செய்யும் கைங்கரியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று வல்லநாட்டார் தன் தொண்டர் குலத்திற்கு உபதேசித்தார். அதுவே அவரின் முதன்மையான கொள்கையாக அமைந்தது. பாளையங்கோட்டையிலே ஒரு கிறிஸ்தவ மிஷினரியால் நடத்தப்பட்டு வரும் பார்வை திறன் குறைந்தோருக்கான ஒரு பள்ளியிலே தீபாவளி அன்று பல வகை இனிப்பு பதார்த்தங்களுடன் விருந்து அளிக்க சுவாமிகள் விரும்பினார். இன்றளவும் அவரது தொண்டர் குலத்தினர் அப்பணியை செவ்வனே செய்து வருகின்றனர். இது சுவாமிகளின் சமயம் கடந்த சமத்துவ நெறி, அதுவே சன்மார்க்க நெறி என்று உணர்த்துகிறதல்லவா? அது மட்டுமல்ல, பெல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், பெல் தொழிற்சாலை என்ற ஒரு பெரிய நிறுவனத்தின் தலைவர், அவருக்கு சுவாமிகள் மீது அதீத பக்தி. அவர் வேற்று மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பல சந்தர்ப்பங்களில் சுவாமியிடம் ஆசி பெற்று நலம் பெற்றவர் அவர் குடும்பத்தார்கள். எனவே சுவாமிகளின் வேண்டுகோளுக்கு இணங்கி அவர்களின் பள்ளி வளாகத்திலேயே ஒரு விநாயகர் கோயிலை அமைத்து கும்பாபிஷேகம் நடத்தி இன்றளவும் வழிபாடு செய்து அவர்களுடைய மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் கூட தன் நோயிலிருந்து விடுதலை பெற விவே விநாயக பெருமானின் அருளை பெற்று வருமாறு அவர் ஆட் ஆட்படுத்துகிறார் என்றால் வல்லநாட்டு சுவாமிகளின் அற்புதத்தை கூறவும் வேண்டுமோ? சுவாமிகள் தன் அயராத மக்கள் தொண்டால் ஊழ்வினை தவிர்க்க ஜோதி வழிபாட்டை வலியுறுத்தினார் என்று கூறினேன் அல்லவா? சுவாமிகளின் ஒரு சிந்தனை என்னவென்றால், நவகிரகங்களுக்கும் மனிதர்களின் வாழ்விற்கும் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கிறது. ஒவ்வொரு பிளானட் அப்படின்னு சொல்கிறோம், அந்த பிளானட்டில் உள்ள ரேடியேஷன் எப்படி இந்த பூமியை வந்து சேர்கிறதோ, அந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிர்களின் மீது வந்து அந்த கதிர்வீச்சு விழுகிறதோ, கண்டிப்பாக அது அதன் தாக்கத்தை ஏற்படுத்தியே தீரும். இதையே விஞ்ஞானம் Kepler's laws of planetary motion என்கிறது. The path of the planet around the sun is an ellipse with sun as one of its foci. சூரியனை கோள்கள் நீள்வட்ட பாதையிலே சுற்றி வருகின்றன. சுற்றி வரும்போது அந்த சூரியனின் தாக்கம் கோள்களுக்கும், கோள்களின் தாக்கம் சூரியனுக்கும், இவற்றின் தாக்கம் பூமியில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உண்டு என்பதை விஞ்ஞானம் ஒப்புக்கொள்கிறது. அதையே நவக்கிரக ஜோதி வழிபாட்டால் தனக்கு வரும் துயரங்களை, வினைகளை சற்று குறைக்க முடியும் என்பதில் உறுதியாக இருந்த சுவாமிகள் எனவே தமிழகம் முழுவதும் வெள்ளியங்கிரி மலை, பழனிமலை போன்ற மலை அடிவாரங்களில் தீப ஸ்தம்பங்கள் அமைத்து நவக்கிரக வழிபாட்டை மிகவும் முக்கியமாக வலியுறுத்தி சென்றார். அகவல் பாராயணம் செய்வதை வழக்கமாக கொண்டார். திருவருட்பா அகவல் பாடினால் நல்ல தகவல் வரும் என்றார். நவக்கிரக ஜோதி வழிபாட்டை முன்னிறுத்தினார். வழிபாடுகளிலேயே சிறந்த வழிபாடு இதுவே என்று கூறினார். எனவேதான் வல்லநாட்டு சுவாமிகளின் பெருமையை, மேன்மையை உணர்ந்து நம்மிடையே வாழ்ந்த நடமாடும் தெய்வமாக திகழ்ந்த காஞ்சி மகா பெரியவர் வல்லநாட்டு சுவாமிகளை பற்றி குறிப்பிடும்போது விளக்கால் விளக்குவால் வல்லநாட்டார் என்று கூறுகிறார். சுவாமியின் பெருமைக்கு இதைவிட வேறு சான்றுகள் தேவையோ? ராம் வள்ளல் பெருமான் ராமலிங்க சுவாமிகளுக்கும் வல்லநாட்டு சுவாமிகளுக்கும் உள்ள தொடர்பை ஒரு சிறு ஒப்பீட்டின் மூலம் கூற விரும்புகின்றேன். ராமலிங்க சுவாமிகள் திருவொற்றியூரில் இருந்தபோது ஒருமுறை அன்னை பராசக்தியே உணவு பொட்டலம் வழங்கி அவரை உணவு உண்ணச் செய்ததாக ஒரு செய்தி உண்டு. இது போன்றே வல்லநாட்டு சாது சிதம்பர சுவாமிகள் வாழ்விலும் அற்புதம் நிகழ்ந்துள்ளது. ஒருமுறை சுவாமிகளின் கனவில் விநாயகர் தோன்றி தான் கடலில் அமிழ்ந்திருப்பதாக கூறினார். திருச்செந்தூர் கடலுக்கு சென்ற சுவாமிகள் தான் கனவு கண்ட அதே இடத்தை கண்டறிந்து அந்த இடத்தில் மூழ்கிய போது விநாயக பெருமானின் ஒரு சிலை கிடைக்கப் பெற்றார். அந்த சிலையை எடுத்து வந்து வல்லநாட்டிலேயே தான் வாழ்ந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்து இன்றளவும் அந்த கோயில் திருச்செந்தூரில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட விநாயகர் என்பதால் அருள் ஆனந்த செந்தில் விநாயக பெருமான் என்ற பெயருடன் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பசிப்பிணி மட்டுமல்ல, உடற்பிணியோடு வரும் அனைவரது பிணிகளையும் தீர்க்க வல்ல அற்புத சக்தி அந்த கோயிலில் தரப்படும் தீர்த்தத்திற்கும் அருகம்புல்லிற்கும் இருக்கிறது என்பது கண்கூடு. இவ்வாறாக வள்ளலாரும் வல்லநாட்டாரும் தெய்வ தரிசனத்தை நேரிடையாக உணர்ந்துள்ளார்கள். வல்லநாடு சுவாமிகளின் அருள் ஆறுதல் இல்லம், வள்ளலாரின் சன்மார்க்க சங்கம் இன்றளவும் எண்ணற்ற மக்களின் பசிப்பிணி போக்கும் அறச்சாலையாக கற்பகத் தருவாக மிகிர் மிளிர்ந்து கொண்டிருக்கிறதல்லவா? நம் தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் அகிம்சை வழியால் மிகவும் கவரப்பட்டவர் வல்லநாட்டு சுவாமிகள். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தனது இரு கண்களாக போற்றிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஞான குருவாக மிளிர்ந்தவரும் வல்லநாட்டு சுவாமிகள். எல்லா உயிர்களிலும் இறைவன் உயிர் உரைகிறான், உயிர்வதை கூடாது, சாதி சமய வேற்றுமை கூடாது என்பதில் உறுதியாக வாழ்ந்தவர். வெள்ளை ஆடை அணிந்து எளிமையாக இல்லற துறவியாக வாழ்ந்த சுவாமிகள் தொலைவில் உணர்தல், முக்காலம் உணர்தல், பரகாய பிரவேசம், நவகண்ட யோகம் போன்ற சித்திகள் கைவரப் பெற்றவர்.
இன்றைய நவீன உலகிற்கு சுவாமி வல்லநாட்டு சுவாமிகளின் செய்திகள் என்ன என்று நாம் கொஞ்சம் சிந்திக்க தலைப்பட்டால், கடைவிரித்தேன் கொள்வாரில்லை கட்டிக்கொண்டேன் என்று வருந்தினார் அல்லவா வள்ளலார். ஆனால் அவருக்கு பின் தாங்கள் வருந்த வேண்டாம், உங்கள் கொள்கைகளை கடைபிடிக்க என் வாழ்வை அர்ப்பணிக்கிறேன் என்று முன்வந்தவர்தான் இந்த வல்லநாட்டு சித்தர். எந்த வியாதிக்கும் நோய் தீர்க்கும் ஞான குருவாக விளங்கியதோடு மட்டுமல்லாமல் தாயும் தந்தையுமே கண்கண்ட தெய்வம் என்ற உபதேசத்தையும் நமக்கு தந்தருளி இருக்கிறார். யாரே எனினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே. இவருடைய முழு பெயர் வல்லநாடு சாது சிதம்பர சுவாமிகள். இரக்கம் கருணை உள்ளவர்களிடம் சிவத்தை காணலாம் என்பதே இவ்வரிகளின் விளக்கம். இன்றைய நவீன உலகிற்கு சுவாமிகளின் வாழ்வும் வாக்கும் தந்த செய்தி எதுவாக இருக்க முடியும்? அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி இன்றைய கற்கா கணிப்பொறி யுக மனிதர்களை கற்காலத்திற்கே கொண்டு சென்றிருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு, தொலைத்தொடர்பு முன்னேற்றம் ஒரு புறம், இயற்கை பேரிடர் அன்னை அண்மையிலே வயநாட்டில் ஏற்பட்ட இயற்கையின் சீற்றம் ஒரு புறம் என்று நம்மை இரு பக்கமும் சிந்திக்க தூண்டும் இருவேறு துருவங்களாக நடந்து கொண்டிருக்கின்றன பல சம்பவங்கள். இவற்றிற்கு தீர்வு என்ன? மெஞ்ஞான உலகில் துருவ நட்சத்திரங்களாக திகழும் வள்ளலார், வளன் வல்லநாட்டார் போன்ற சித்த புருஷர்களின் வாழ்வும் வாக்கும் நமக்கு அவர் தந்த உபதேசங்களும் வளமும் நலமும் சேர்க்கும் என்றால் மிக இல்லை. இவர்கள் கூறிய இயற்கையில் இறைவனை காண, இயற்கையையே இறைவனாக காண மனித சமுதாயம் முயன்றால் ஓரளவு இயற்கை பேரிடர்களை தவிர்க்க முடியும், தடுக்க முடியும். ஆம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வையும் நம் மாணவர்களிடத்தே மக்களிடத்தே நாம் கொண்டு கொண்டு வர முடியும். இன்றளவும் மருத்துவத்துறைக்கு சவாலாக உள்ள ஆட்கொல்லி நோய்களுக்கு மூலிகை மருந்துகள் மூலம் உயர் ஆராய்ச்சிகள் மூலம் கண்டுரைக்க மாணவர்கள் முன்வர வேண்டும். சித்த இலக்கிய வரலாறுகள் இத்தகைய ஆய்வுக்கு அடித்தளமாக அமைய வேண்டும். இருபதாம் நூற்றாண்டில்தான் சித்தர் இலக்கியங்கள் பற்றிய ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டது என்று கூறலாம். சரஸ்வதி மகால், பழனி தேவஸ்தானம், இங்கிலாந்து அருங்காட்சியகம், மேலை நாட்டு நூலகங்கள் என்று அவை எங்கும் சிதறி கிடக்கின்றன. அவற்றையெல்லாம் முழுமையாக தேடி தொகுத்து ஒரு பொக்கிஷமாக மாற்றி அவற்றை ஆராய்ச்சி பதிவேடுகளாக மாற்றினால் சித்தர் இலக்கிய வரலாறுகள் எதிர்கால சந்ததியினருக்கு பெரும் பயனை தரும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. யாரே ஆயினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே என்ற இந்த ஒரு வரியை இன்று நான் யோசித்து கொண்டிருக்கும் போது தொலைக்காட்சியில் பார்த்த ஒரு காட்சி எனக்கு அதற்கு பதில் தருவது போல அமைந்தது.
ஆம், இந்த வயநாடு நிலச்சரிவை பற்றிய செய்திதான் அது. ஒரு பாட்டியும் பேத்தியும் நிலச்சரிவிலே சிக்கி கொண்டார்கள். வீட்டை விட்டு வெளியேறி வந்து விட்டார்கள். வந்து திரும்பி பார்த்ததும் அந்த வீடு முழுமையாக அந்த மண்ணிலே புதைந்து போகின்றது. கேரளாவில் ஒருவித பயத்துடனும் நடுக்கத்துடனும் அதிகாலை மூன்று மணியளவில் முன்னேறி வருகின்றார்கள். வரும் வழியில் மூன்று காட்டு யானைகள் அவர்களை மறித்துக் கொள்கின்றன. ஐயோ, இந்த நிலச்சரிவில் இருந்துதான் மீண்டு வந்தோம், மீண்டும் காட்டு யானைகளிடம் மாட்டிக்கொண்டோமே என்று அந்த பாட்டி மிகவும் வருந்தி உடனே கையெடுத்து அந்த யானையை கும்பிடுகிறார். கும்பிட்டதும் அந்த யானையின் கண்களிலிருந்தும் கண்ணீர் வருகிறதாம். அந்த யானை அந்த இரவு முழுவதும் அந்த பாட்டிக்கும் பேத்திக்கும் காவலாக இருந்து அந்த மலை பிரதேசத்திலே அந்த பாக்கு மரங்கள் நிறைந்த இடத்திலே அவர் அருகிலேயே நின்று கொண்டு மறுநாள் காலை விடியும் வரை காத்திருந்து விடிந்ததும் அவர்களை மீட்கும் படைகள் வந்தவுடனே அவர்களிடம் பத்திரமாக ஒப்படைத்துவிட்டு அந்த யானைகள் சென்றதாக அந்த செய்தி கூறப்பட்டது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? மனிதர்களுக்குள் மட்டும்தான் அந்த இரக்கம் கருணையா? இல்லை, விலங்குகளிடமும் அது பொதிந்திருக்கின்றது, மிளிர்கின்றது என்ற வள்ளலாரின் வல்லநாட்டாரின் சிந்தனை மனிதர்களிடம் மட்டுமல்ல விலங்குகளிலும் இருக்கின்றது. எனவே நாம் எப்படி கொடுக்கிறோமோ அதுபோலதான் நமக்கும் மற்றவர்களிடமிருந்து பயன் கிடைக்கும். எனவே எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும் என்று கூறி இந்த இனிய வாய்ப்பளித்த சித்தர் இலக்கிய அறக்கட்டளைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வல்லநாடு சித்தர் வள்ளலார் இருவரையும் ஒருங்கிணைந்து அம்மையார் நல்லா பேசுவாங்க, நல்லா தெரியும் எனக்கு. ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. அதையும் கடந்து இன்று பாரதியாருடைய தங்கை கொள்ளு பேத்தி வந்திருக்கிறாங்க. நாம் ஒரு ஏற்பாடோடு ஒருவன் நான் நினச்சிட்டு வந்தேன். ஆனால் இவங்க பாரதியார் எப்படியெல்லாம் சித்தர்கள் தொடர்பான கருத்துக்களை எல்லாம் சொல்லுகின்றார் அப்படின்றதையும் கொண்டு வந்து மிக சிறப்பாக தொடர்ச்சியாக அதை விளக்கி இன்றைய அமர்வுக்கு மிகப்பெரிய அளவில் சிறப்பு சேர்த்திருக்கிறாங்க. இல்லை எந்த ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை ரொம்ப ஆழமாக அது தொடர்பான என்னென்னலாம் செய்திகள் இருக்குதோ மொத்தத்தையும் திரட்டி ஒருங்கே அழகாக அதை கொடுக்கக்கூடிய நல்ல திறம் வாய்ந்தவர்கள் அவர்கள். அதை அப்படியே இன்று சிறப்பாக அவர்கள் செய்தார்கள். நன்றி அம்மா.